புகழ்பெற்ற குடியாத்தம் கெங்கையம்மன் ஆலயத்தில் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் சீர்வரிசையுடன் வந்து அம்மனை தரிசனம் செய்தார். தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் மோடி அலை அதிகமாக வீசுகிறது. நானூறு இடங்களில் வெற்றி பெற்று மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார். வேலூர் தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தாமரை மலரும். ஏ சி சண்முகம் பேட்டி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த புகழ்பெற்ற கெங்கையம்மன் ஆலயம் சிரசு திருவிழா நேற்று முன்தினம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்று இரவு பூப்பல்லக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. இதனிடையே புதிய நீதி கட்சி தலைவரும் வேலூர் பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருமான ஏ சி சண்முகம் இன்று குடியாத்தம் கெங்கையம்மன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக நாதஸ்வர மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசையுடன் கோவிலுக்கு வந்து கெங்கையம்மனை தரிசனம் செய்தார். அப்பொழுது கோவில் நிர்வாகம் சார்பாக அவருக்கு தாமரை மாலை அணிவிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஏ சி சண்முகம், வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்றி ஐம்பது இடங்கள் முதல் நானூறு இடங்கள் வரை வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைப்பார் என்றும், தென்னிந்தியாவை விட வடமாநிலங்களில் மோடி அலை அதிகமாக வீசுவதாகவும், எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் சில தவறான கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருவதாகவும், வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தாமரை மலரும் எனவும் கூறியவர், இந்தியாவிலேயே சக்தி வாய்ந்த அம்மனான கெங்கையம்மனை தரிசனம் செய்தது மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், இந்த கெங்கையம்மன் ஆலயத்தால் வேலூர் மாவட்டத்திற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளதாகவும், வடமாநிலங்களிலும் பெரும்பாலானோர் கெங்கையம்மனை வழிபடுவதாகவும் ஏ சி சண்முகம் தெரிவித்தார்.